அதாவது கன்னடா super star Shivarajkumar அப்படின்னு சொன்னால் தெரியறதை விட நம்ம சிவானா அப்படின்னா தான் நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு கிளியராக தெரியும். அதற்கு காரணம் அவர் நம்ம super star ரஜினியோட ஜெயிலருங்கிற படத்தை நடித்து வேற லெவலில் ரீச் ஆகிட்டாரு. அவர் ரெண்டு காட்சிகள் வந்தாலும் கூட அவருடைய நடை, உடை, பாவனை, முகபாவம் வேற லெவலில் மாஸ் தெறிக்க விட்டார். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவரை அன்புடன் சிவானா சிவானான்னு அழைச்சாங்க. அது மட்டும் கிடையாது, தனுஷ் கூட சேர்ந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் படத்தை நடிச்சிருக்காரு. இன்னும் சில தமிழ் படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே அந்த குடும்பத்தோட மதிப்பு Shivarajkumar, அவருடைய தம்பி மறைந்த புனித் ராஜ்குமார், இவங்க வந்து சமூக மக்களுக்கு அந்த மாநில மக்களுக்கு செஞ்சிருக்க அவ்வளவு நல்லதுகளை வந்து பட்டியலிட்டா எல்லாருமே அவங்களை கையெடுத்தான் கும்பிடணும். அந்த அளவுக்கு நல்ல மனிதர்களாக இருக்காங்க. இருந்தார் இப்போ புனித் ராஜ்குமார். இப்போ Shivarajkumar பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட நல்ல மனிதர் அப்படின்னு பேராயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனதை உலுக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு புற்றுநோய் வந்துருச்சு அப்படின்னா. அவருக்கு வயது 62. இப்போ அதற்குரிய சிகிச்சைக்காக அவர் வந்து அமெரிக்கா போறாரு. அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படிங்கிற மாநிலத்துக்கு தான் அவர் கிளம்பாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்லாம் உண்மையாலுமே மனம் நொந்து போயிட்டாங்க. என்னடா அது, நம்ம ஒரு நல்ல மனிதனுக்கு போய் இப்படிப்பட்ட ஒரு நோய் வரணுமா அப்படின்னு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம Shivarajkumar சிவரானா வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னது என்ன அப்படின்னா, நான் வந்து சீக்கிரம் வந்து ஆப்ரேஷனுக்கு நான் வந்து கிளம்ப போகிறேன். ஸோ 24ஆம் தேதி வந்து ஃப்ளோரிடாவில் உள்ள மியாமி கேன்சர் இன்ஸ்டியூட்டில் தான் ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை நடக்குது 24ஆம் தேதி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்த டாக்டர் கோபால் தான் வந்து அறுவை சிகிச்சை செய்ய உள்ளார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு மாதம் வந்து ஓய்வில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த மாதம் இறுதியில் வந்து பெங்களூருக்கு திரும்பிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே கர்நாடகா மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிந்து அவர் அந்த புற்றுநோயிலிருந்து மீண்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதே ஆரோக்கியத்தோட இப்போ அவ்வளவு நல்ல ஒரு எனர்ஜியாக ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட அவர் வந்து இருக்கணும். அதே சமயம் நடிக்கணும், அவர் வந்து மக்களை வந்து என்டர்டைன் பண்ணணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தமிழ்நாட்டு மக்களும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அவ்வளவு அன்போடு வந்து அவரை வந்து வாழ்த்துறாங்க. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. ஸோ நிச்சயமாக சிவானா அவர்கள் மீண்டு வருவார் அப்படின்னு நம்மளும் உறுதியாக நம்புவோம். அதுதான் நடக்கவும் போகுது. ஸோ அவருக்காக மீடியா தர்பார் ஃபாலோயர்ஸ் நேயர்கள் எல்லாருமே வந்து பிரார்த்தனை செய்வோம்.